கர்த்தருடைய பரிசுத்த நாமம் நம் மத்தியிலே மகிமைப்படுவதாக. ஆண்டவராய் இயேசுவின் இன்ப நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு வேத வினாவிடை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ரெண்டெழுத்தில் பிரபலம் என்ற தலைப்பின் கீழாக நாம் வேத வினாவிடை நிகழ்ச்சி நடத்த இருக்கிறோம். ஓகே, நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? இந்த நாளின் முதலாவது கேள்வி, ரெண்டெழுத்து சீசன், அதிலும் இடரலடைந்த சீசன். ரெண்டெழுத்து சீசன், இடரலடைந்த சீசன். எல்லா பதில்களுமே ரெண்டு எழுத்துல வரும். ரெண்டு எழுத்து சீசன், இடரலடைந்த சீசன். யார் இவர்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பனிரெண்டு சீடர்களை நம்முடைய ஊழியத்திற்கென்று பிரித்தெடுத்த அனுபவத்தை பார்க்கிறோம். அதிலே ஒருவர் ரெண்டு எழுத்து சீசன், இடரலடைந்த சீசன். எளிதான கேள்வி. ரெண்டு எழுத்து அப்படின்னு சொன்ன பிறகு நம்ம கண்டுபிடிக்காம இருக்க முடியாது, ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டு எழுத்து சீசன், இடரல் அடைந்த சீசன். விடை என்பது தோமா. தோமா என்பது விடையாக இருக்கிறது. இரண்டாவது கேள்விக்கு செல்வோம். ரெண்டெழுத்து மலை, ஆசாரியன் இறந்த மலை. ரெண்டெழுத்து மலை, ஒரு ஆசாரியன் இறந்த மலை. பழைய ஏற்பாட்டுல ரெண்டெழுத்து மலை, ஒரு ஆசாரியன் இறந்த மலை. இந்த மலை மீது ஒரு பிரபலமான ஒரு ஆசாரியன் மரிக்கிறத பார்க்கிறோம். எண்ணாகமம் புஸ்தகத்துல நம்ம பார்க்கலாம். ரெண்டெழுத்து மலை, ஆசாரியன் இறந்த மலை. விடை என்பது என்ன? ரெண்டெழுத்து மலை, ஆசாரியன் இறந்த மலை. விடை என்பது ஓர் மலை. ஆரோன் என்னும் ஆசாரியன் அந்த மலையில தான் மரிக்கிறத நம்ம பார்க்கிறோம். எண்ணாகமம் முப்பத்தி மூன்று முப்பத்தி எட்டுல பார்க்கிறோம். ஆரோன் என்கின்ற ஆசாரியன் இந்த மலையில மரணம் அடைகிறத பார்க்கிறோம். அடுத்த கேள்வி சொல்லுவோமா? இரண்டெழுத்து ஊர், ஒரு ராட்சசனுடைய ஊர். ரெண்டெழுத்து ஊர், அது ஒரு ராட்சசனுடைய ஊர். எந்த ஊர் கண்டுபிடிங்கன்னு பார்க்கலாம். ரெண்டெழுத்துடைய ஒரு ஊர், ஒரு ராட்சசனுடைய ஊர். ராட்சசன் என்று சொன்னால் யாரை சொல்லுவோம்? ரெண்டு மூணு ராட்சசர்களை பத்தி நாம் வேதாகமத்தில் படிக்கிறோம். அதுல இவர் முக்கியமானவர். ரெண்டெழுத்து ஊர், அது ஒரு ராட்சசனுடைய ஊர்.
யார் கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம். ஓகே, விடை என்பது காத். காத் என்னும் ஊர், இது யாருடைய ஊர்? கோலியாத் என்பவனுடைய ஊர் என்பதை நாம் பார்க்கிறோம். விடை என்பது காத். நான்காவது கேள்வி சொல்லுவோமா? ரெண்டெழுத்து ராஜா தாழ்மையாய் தேவனிடத்தில் உதவி கேட்ட ராஜா. ரெண்டெழுத்து ராஜா தாழ்மையாய் தேவனிடத்தில் உதவி கேட்ட ராஜா. யார் இந்த ராஜா? இவருடைய பெயர் ரெண்டெழுத்து. இவர் தேவனிடத்துல தாழ்மையாக உதவி கேட்டார் அப்படிங்கிறத பாக்குறோம். ரெண்டெழுத்து ராஜா தேவனிடத்தில் தாழ்மையாய் உதவி கேட்ட ராஜா. இவரை போலதான் தினமும் ஆண்டவரத்துல நம்ம கேட்கணும் உதவி. அருமையா கேட்டார். யார் இந்த ராஜா? ரெண்டெழுத்து உடைய ராஜா, தாழ்மையாய் தேவனிடத்தில் உதவி கேட்ட ராஜா. ஒரு முடியாத ஒரு கடினமான சூழ்நிலை, எதிரிகளுடைய பட்டாளம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவரத்தில் தாழ்மையாய் அவர் வேண்டுதல் செய்கிறத பார்க்கிறோம். விடை என்பது ஆசா. ரெண்டு நாளாகவும் பதினான்காம் அதிகாரத்துல படிக்கிறோம். இந்த ஆசா பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவிகள் செய்வது உமக்கு லேசான காரியம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட மன்றாடினதை நம்ம பார்க்கிறோம். இந்த நாளின் ஐந்தாவது கேள்வி செல்வோம். ரெண்டெழுத்து பெண்மணி மீண்டு வந்த பெண்மணி. ரெண்டெழுத்து பெண்மணி மீண்டு வந்த பெண்மணி. ஒரு முக்கியமான சரித்திரம் வேதாகமத்துல. ரெண்டெழுத்து பெண்மணி. இந்த பெண்மணியுடைய வாழ்க்கை, அவருடைய குடும்பத்தின் வாழ்க்கை சூழ்நிலை கீழே போயிடுச்சு. ஆனால் ஆண்டவர் மீண்டு வர செய்தார். ரெண்டெழுத்து பெண்மணி மீண்டு வந்த பெண்மணி. அவருடைய வாழ்க்கை தரைமட்டு தாழ்ந்து போன அனுபவம். ஆனாலும் ஆண்டவர் உயிர் மீட்சி அடைய செய்தார். ரெண்டெழுத்து பெண்மணி மீண்டு வந்த பெண்மணி. யார் இவள்? ரெண்டெழுத்து பெயருடைய பெண்மணிகள் தான் நீங்க யோசித்து பாருங்க, உங்களுக்கு எளிதாக விடை தெரிந்துவிடும். விடை என்பது ரூத். ரூத்துடைய கணவன் மரிக்கிறார். அப்படி மாமியாரோடு சேர்ந்து இருக்கிறாங்க. வாழ்க்கை அதோகதியா நிற்கிறது. அப்பொழுது ஆண்டவர் வழிகாட்டுகிறார். அவருடைய வாழ்க்கை தரம் உயர்வதை நம்ம வேதாகமத்துல பார்க்கிறோம். விடை என்பது ரூத். ஆறாவது கேள்வி சொல்லுவோமா? ரெண்டெழுத்து ஆசாரியன் அதோகதியான ஆசாரியன். ரெண்டெழுத்து ஆசாரியன் அதோகதியான ஆசாரியன். ஒருவேளை நான் சொல்லுகிற காரியங்கள் ஒருவேளை ரெண்டு மூன்று பேரும் சம்பந்தப்படலாம். அப்படி அது தீர்க்கமா இருந்துன்னு சொன்னா நீங்க பதிலளிக்கலாம். நான் ஒரு விடையை கண்டுபிடித்து வைத்திருக்கிறேன். ரெண்டெழுத்து ஆசாரியன் அதோகதியான ஆசாரியன். ரெண்டெழுத்து ஆசாரியன் அதோகதியான ஆசாரியன். பரிதாபமான ஒரு முடிவு.
ஒரு ஆசாரியன் அடுத்த ஆசாரியர்களை குடும்பத்துல உருவாக்கணும். அந்த பணியை அவரால் செய்ய முடியல, சரியா செய்ய முடியல. ரெண்டெழுத்து ஆசாரியன் அதோ கதியான ஆசாரியன். விடை என்பது ஏலி. ஏலி தேவனுடைய ஆலயத்தில் ஆசாரியனா இருக்கிறாரு. தன்னுடைய பிள்ளைகளை சரியா வளர்க்கல. ஆசாரிய பொறுப்புக்கு அவர்கள் தகுதியற்றவர்களாக இருந்ததாக நாம் வேதாகமத்தில் பார்க்கிறோம். ஏலியினுடைய வாழ்க்கை அதோ கதியாய் முடிந்ததாக நாம் பார்க்கிறோம். விடை என்பது ஏலி. ஓகே, ஏழாவது கேள்வி செல்வோம். ரெண்டெழுத்து புத்தகம் சுருக்கமான புத்தகம். ரெண்டெழுத்து புத்தகம் சுருக்கமான புத்தகம். வேதாகமத்துல அறுபத்தாறு புத்தகங்கள், அதை யோசித்து பாருங்க. ரெண்டெழுத்து புத்தகம் சுருக்கமான புத்தகம். அறுபத்தாறு ஆகமங்கள்ல ஒரு ஆகமத்தை நீங்க சொல்லணும். ரெண்டெழுத்து புத்தகம் சுருக்கமான புத்தகம். என்ன புத்தகம்? புதிய ஏற்பாட்டுல விடை கண்டுபிடிச்சிட்டீங்களா? விடை என்பது யூதா. யூதா புத்தகம். அதுல ஒரே ஒரு அதிகாரம் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். ரெண்டெழுத்து புத்தகம் சுருக்க புத்தகம். இந்த நாளின் எட்டாவது கேள்வி செல்வோம். ரெண்டெழுத்து தீர்க்கதரிசி பாஷா என்பவனுக்கு எச்சரிப்பு கொடுத்த தீர்க்கதரிசி. ரெண்டெழுத்து தீர்க்கதரிசி இவர் பாஷா என்பவனுக்கு எச்சரிப்பு கொடுத்த ஒரு தீர்க்கதரிசி. யார் இந்த தீர்க்கதரிசி? வேதத்துல ரெண்டு எழுத்து தீர்க்கதரிசிகள் எல்லாம் நீ யோசித்து பாருங்க. அதுல வேதத்துல பாஷா என்னும் ராஜாவுக்கு எதிர் நின்று எச்சரிப்பின் செய்தியை ஆண்டவருடைய அறிவுறுத்தல்னால சொல்லுறதை பாக்குறோம். ரெண்டு எழுத்து தீர்க்கதரிசி பாஷாவுக்கு எச்சரித்த தீர்க்கதரிசி யார் இவர்? விடை என்பது யெகூ தீர்க்கதரிசி. யெகூ என்னும் தீர்க்கதரிசி. ஒன்று ராஜாக்கள் பதினாறாம் அதிகாரத்துல இந்த சம்பவத்தை பார்க்கிறோம். பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல விடை இருப்பதை நம்ம பார்க்கிறோம். ஒன்பதாவது கேள்வி, ரெண்டெழுத்து கொலைக்காரன் மீண்டு வந்த ஊழியக்காரன். ரெண்டெழுத்து கொலைக்காரன் மீண்டு வந்த ஊழியக்காரன். பழைய ஏற்பாட்டுல ரெண்டெழுத்து கொலைக்காரன் மீண்டு வந்த ஊழியக்காரன். ஆண்டவருடைய தாசன் கொலை செய்தவர், அவருடைய வாழ்க்கை மீண்டு வந்து மிகப்பெரிய ஊழியக்காரனானார். ரெண்டெழுத்து கொலைக்காரன் மீண்டு வந்த ஊழியக்காரன் யார் இவர்? பழைய ஏற்பாட்டுல ஊழியக்காரன் என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய லீடர், கிரேட் லீடர். இவரிடமிருந்து அந்த தலைமைத்துவத்துக்கான பண்புகள் அநேகம் கற்றுக்கொள்ள முடியும். ரெண்டெழுத்து கொலைக்காரன் மீண்டு வந்த ஊழியக்காரன்.
விடை என்பது மோசே. மோசே கொலை செய்தார், ஆனால் அவரை மிகப்பெரிய ஊழியனாக ஆண்டவர் மாற்றினார் என்று நாம் பார்க்கிறோம். ஓகே, இந்த நாளின் கடைசி மற்றும் பத்தாவது கேள்விக்கு நாம் சொல்லுவோம். ரெண்டெழுத்து பாட்டுக்காரன் இக்கட்டிலும் பாட்டுக்காரன். ரெண்டெழுத்து பாட்டுக்காரன் இக்கட்டிலும் பாட்டுக்காரன். யார் இவர்? பாட்டு பாடக்கூடிய திறன் கொண்டவர், இக்கட்டிலும் பாடியவர். ரெண்டெழுத்து பாட்டுக்காரன் இக்கட்டிலும் பாட்டுக்காரன். இதுதான் கடைசியான கேள்வி. ரெண்டெழுத்து பாட்டுக்காரன் இக்கட்டிலும் பாட்டுக்காரன். விடை என்பது சீலா. பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில பாடினது நம்ம பார்க்கிறோம். ஓகே, இந்த நாளில ரெண்டெழுத்து பிரபலம் என்ற தலைப்பின் கீழாக நாம் வேத வினாவிடை நிகழ்ச்சி நடத்தினோம். எல்லாரும் உற்சாகமாய் கலந்து கொண்டீர்கள். உங்கள் யாவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.